குதிகால் வலிக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. கால்சியம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது, அதாவது நம்ம எலும்புகள் எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்கும் பொழுதும் நமக்கு வலிகள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கால்சியம் அதிகம் உள்ள ஒரு விஷயம் வந்து pirandai தான். பிரண்டையை வந்து நல்லா தோலை நீக்கிட்டு நல்லெண்ணெயில் போட்டு நல்லா சுருங்குற அளவுக்கு வறுத்துட்டு நீங்கள் அந்த இட்லி பொடி எப்படி அரைப்பீங்களோ அதே மாதிரி அரைச்சி வச்சுட்டு டெய்லி நீங்கள் முதல் வாய் உணவில் இந்த pirandai வந்து ஒரு 5 கிராம் எடுத்துக்கிட்டு ஒன்று நெய்லையோ இல்லை நல்லெண்ணெய்லையோ போட்டு முதல் வாய் எடுத்துக்கிட்டே வாங்க. இதை டெய்லி எடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு 5 கிராம் வந்து எடுத்துக்கிட்டே வாங்க. போன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். அதாவது பிரண்டையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் என்ன அப்படின்னா, இப்போது மல்டிபிள் ஃப்ராக்சர், அதாவது எலும்பு வந்து முறிவு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹேர்லைன் ஃப்ராக்சராக இருந்தாலும் சரி, ஈஸியாக வந்து ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஈஸியாக வந்து அது போன் வந்து நல்லாவே ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த பிரண்டைக்கு வந்து இருக்குது.